Hello friends, இதுதான் பார்த்தீங்களா வயக்காடு. இது எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்குது. இங்கே வந்து நாற்று நட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பின்னாடி தெரியுதா உங்களுக்கு? இங்கே வந்து அழகான கொக்கு இதெல்லாம் இருக்குது. ஃபுல்லாக நல்ல இயற்கை காட்சி. விவசாயம் தான் நம்ம நாட்டோட முதுகெலும்பு. இது வந்து இப்போ வந்து வயக்காடு நாற்று நட்டியிருக்காங்க. இது என்ன அரிசிங்கிறே தெரில. அறுவடை இன்னும் ஒரு அஞ்சாறு மாதத்துல அறுவடை இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இது ஃபுல்லாக விவசாய பூமி தான். நம்ம நாட்டோட முதுகெலும்பே விவசாயம். மக்கள்லாம் நாற்று நடுறாங்க பார்த்தீங்களா, வெயிலில் நின்று. மக்கள்லாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறாங்க. நீங்கள் விவசாயத்துக்கு முக்கிய முக்கியத்துவம் கொடுக்கணும். விவசாயிங்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு இது பண்ணி தான் நமக்கு அரிசி விளைஞ்சி வருது. நம்ம சாப்பிட்ற அரிசிக்கு அவங்க ஒவ்வொரு விதத்துலையும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இது வந்து பம்பு செட்டு பாருங்க. இதுதான் எங்கள் ஊர் சைடு உள்ள வயக்காடு, விவசாய நிலம். எப்படி இருக்குது, பசுமையாக இருக்கா என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். பக்கத்தில் நிறைய பனை மரங்கள் இருக்குது. இயற்கை அழகு ரொம்ப கூடி கிடக்குது. இங்கே வந்து நிறைய பறவைகள் வந்து இங்கே வந்து சரணாலயமாக ஒவ்வொரு மரத்துலேயும் வந்து கூடு கட்டி தங்கி இருக்குது. பாருங்கள், வயக்காட்டில் எத்தனை கொக்கு இதெல்லாம் அந்த பக்கம் ஒயிட் கலரில் தூரமாக இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் இந்த இடம்.
இதுதான் அந்த வயல்காட்டோட ஃபுல் வியூ மக்களே. பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? பச்சை பசேன்னு இருக்குது. விவசாயிங்கள்லாம் சேற்றில் கால் வச்சா தான் நம்ம சோற்றில் கை வைக்க முடியும் மக்களே.
இதுதான் இந்த வயக்காட்டோட ஃபுல் வியூ மக்களே.
அவங்கெல்லாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சது தான் நமக்கு அரிசி விளைஞ்சி வருது நம்ம சாப்பிட்றதுக்கு.
பாருங்க எப்படி அழகாக இருக்குது.
அதனால் விவசாயத்தை பற்றி நம்ம நம்ம குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுக்கணும். அவங்களும் இப்போ வர ஜென்ரேஷன் வந்து தெரிஞ்சுக்கணும் விவசாயத்தை பற்றி.
இந்த ஏரியா மக்கள் விவசாயம் தான் ஃபுல்லாக பண்ணுறாங்க. விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். விவசாயம் தான் நாட்டின் முதுகெலும்பு.